ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நம்ம பார்த்தோம், பொதுவாக நூறுரூபா ஆயிரம் ரூபா லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகளை விசாரணை செஞ்ச உடனே அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புறது தமிழக அரசோட நிலைப்பாடு. அதே சமயத்தில் செந்தில் பாலாஜி போல் பொன்முடி போல் லஞ்சம் வாங்கி கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்தவங்கள எதுவும் பண்ணுறதில்ல. சட்டம் அதுக்கு வந்து சாதகமாக இருக்குது. சாதகமாக இவங்க அமைச்சிக்கிறாங்க, தமிழக அரசு அமைச்சிக்கிறது. இப்போ வந்து எந்தவித தடங்களும் இல்லை. அமலாக்கத்துறை வந்து டாஸ்மார்க் நடந்த ஊழலை, ஆயிரம் கோடிக்கு மேலே நடந்த ஊழலை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் என்ன செஞ்சதுன்னா ஒரு தீர்ப்பு கொடுத்தது. உடனே என்ன செஞ்சாங்க, இந்த தமிழக அரசு என்ன செஞ்சது, அந்த செந்தில் பாலாஜியை காப்பாற்றணுமே, அதனால் என்ன செஞ்சது, உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு இவங்க வந்து இவங்களை விசாரிக்கிறதுக்கு அமலாக்கத்துறையில் எந்த அதிகாரியும் அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்து இப்போது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆமாம் ஆமாம் அதை வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ வேணால் ஊழல் பண்ண, ஆனால் உங்கள்கிட்ட காசு பணம் இருந்ததானா நீ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் என்ன செய்யலாம், உன்னை நீ காப்பாற்றிக்கலாம். அதே சமயத்தில் சாதாரண ஏழை ஜனங்கள், நம்மளை போல் ஏழை ஜனங்கள் வந்து என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக தவறு செஞ்சால் கஷ்டத்தை அனுபவிக்கணும், ஜெயிலில் வாடணும், வருஷ கணக்கில் ஜெயிலில் கிடக்கணும். ஆனால் அதே மந்திரிமார்கள் வந்து எவ்வளோ கோடி கோடியாக கொள்ளையடித்தாலும் பேண்ட்டில் மூத்திரம் பெஞ்சிட்டு திரும்ப போய் சுகமாக ஜெயிலில் இருக்கலாம். அதே சமயத்தில் அப்படியே ஒரு வேளை அமலாக்கத்துறை ஆக்ஷன் எடுக்குதுன்னு சொன்னால், ஏற்கனவே கொள்ளையடித்து முதல மந்திரிக்கு கொடுத்த அவர் வந்து காப்பாற்றுறதுக்கு உச்ச நீதிமன்றம் போவார், உங்களை காப்பாற்றுவார். இந்த லட்சணத்தில் தான் தமிழக அரசு நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கே கொண்டு போய் விடுங்கிறதே தெரியல. ஊழல் ஊழல் ஊழல், எப்போ பாரு எங்கே பாரு இந்த திமுக அரசு ஊழல் தான். அதே சமயத்தில் மக்கள் திருந்துறாங்களான்னா திருந்துறதில்லை. ஐநூறுக்கும் ஆசைக்கும் ஆயிரத்துக்கும் ஆசைப்பட்டு திரும்ப திரும்ப இந்த கேடுகட்ட திமுகவை அரசாட்சியை செய்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இந்த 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 டாஸ்மார்க் ஊழல்லையாவது உண்மையை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. ஒரே மனசோட இவங்க வந்து திமுகவை ஒழிக்கணும்னு பார்க்கலான்னா ஒரு அண்ணாமலை கிடந்த அடிச்சுக்கிட்டு இருந்தார். எப்படியாவது இந்த திமுகவை மண்ணை கவ வைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணார். ஆனால் அந்த கேடுகட்ட மத்திய அரசு என்ன செஞ்சது, அவரை அவர் பதவியிலேருந்து தூக்கிட்டு இப்போ சும்மா டம்மியாக வச்சுருக்குது. என்னத்துக்கு தான் இந்த அரசியலுங்கிறதே தெரியல. பிஜேபி அரசு நல்லது செய்யும், மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையவே என்னாச்சுன்னா இந்த அதிமுக கூட கூட்டணி சேர்ந்ததுனால பிஜேபி மேலே இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்தை கொண்டு வந்த அண்ணாமலையை ஒதுக்கி விட்டுட்டு மறுபடியும் படுகொலியில் தமிழக மக்களை கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க. மும்மொழி கொட்ட திட்டம் வேணும்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து தானே அமல் அமல்படுத்துவாங்க. ஆனால் திரும்பவும் இந்த கேடுகட்ட டெட் பாடி கிட்ட போயிட்டு அவர் என்ன செய்வார், இருமொழி கொள்கைன்னு தான் சொல்லுவார். மக்கள் மறுபடியும் இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைய வரைக்கும் இத்தனை வருஷமாக ரெண்டு மொழி கொள்கையை படிச்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்க நாசமாக போயிட்டுருக்கு. அதுதான் உண்மை. வசதி படைத்தவன் சிபிஎஸ்சியில் கொண்டு போய் குழந்தைங்களை சேர்த்து முன்னுக்கு வரான், வெளி மாநிலம் போகிறான், வெளிநாடு போகிறான், நல்லா சம்பாதிக்கிறான், சந்தோஷமாக இருக்கிறான். எவன் ஒருத்தன் அரசு பள்ளியில் இந்த ரெண்டு மொழி கொள்கையில் படித்து பாஸ் ஆகிறானோ அவன் நாசமாக தான் போகிறான். அதுதான் இந்த திமுக அரசுக்கும் திராவிட அரசுக்கும் தேவையாக இருக்குது. என்ன நடக்க போகுதுங்கிறதே நமக்கு புரியல. பொறுத்திருந்து பார்க்குறதுக்கும் வழி இல்லை. என்ன நடக்குதோ நடக்கட்டும், வேடிக்கை தான் நம்மளால் பார்க்க முடியும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.